தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தர்மபுரி மாவட்டத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள், புனரமைக்கப்பட்ட அதியமான் கோட்டம் மற்றும் இதர முடிவுற்ற கட்டிடங்களை திறந்து வைத்தும், சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டவும், முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தும், பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இச்சிறப்புமிகு விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு துறை செயலாளர்கள், அனைத்து துறை அரசு அலுவலர்கள், பயனாளிகள், திரளாக வந்திருக்கின்ற பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். போன்சாய் மரக்கன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணிகள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் போன்சாய் மரக்கன்று நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் போன்சாய் மரக்கன்று நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
வந்துட்டார் சார். ஆமாங்க சார், இங்கே ஒரு டவர் கட்டாகி கட்டாகி வருது. Okay sir. Okay okay.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். உழவர்களை காக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உழவினை பிரதிபலிக்கும் வகையிலான நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விவசாயிகளின் தோழராக என்றும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பிக்கப்படுகிறது.
பல முன்னோடி திட்டங்களை நமக்களித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தற்போது சிறப்பிக்கப்படுகிறது.
ஆ சொல்லுங்க. ரெண்டாவது கேட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்ல உள்ளே வந்து உள்ளவாங்க தலைவரே.
நன்றி. தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படவுள்ள புதிய திட்டப்பணிகள் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 993 நிறைவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்கும்படியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் கரவொலியுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்டங்களின் கட்டமைப்புகளை மேலும் வலுப்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. கல்வியும் மருத்துவமும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இரு கண்கள் போன்றவை. திராவிட மாடல் ஆட்சியில் கல்வியும் மருத்துவ கட்டமைப்பும் நம் மாநிலத்தில் ஒவ்வொரு நாளும் வலுப்பெற்று வருகின்றன. மருத்துவ மற்றும்